Hello everyone, நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக பணிபுரியறதுக்கு ஆசிரியர் வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்டணமும் இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கிறதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பலாம், போஸ்ட் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளமா கவர்மெண்ட் நாம்ஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 50 வயது உள்ள இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படி ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சு இந்த ஜாப் வாங்குறது நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வாங்க நாம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா வந்து பார்க்கலாம். இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு ஸ்கூல் சொல்லியிருந்தோம்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். அந்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பாடத்தில் கேட்டிருக்காங்கன்னா பாட்னி பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டிருக்காங்க. இந்த பாட்னி பாடத்துக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன படிச்சிருக்கணும்னா எம்எஸ்சி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட். முதுகலைனாவே வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி தான். எம்எஸ்சி அதோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் படிச்சிருக்கணும். நீ எந்த ஜாப் கேட்டாலும் பிஎட் இல்லாமல் எந்தமே ஜாப் கிடையாது. அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட்லாம் படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இனச்சுழற்சி, என்ன இனச்சுழற்சி கொடுத்துருக்காங்கன்னா எஸ்சிஏ கம்யூனிட்டிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அவங்களா இருந்தீங்களா நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சம்பளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அரசு விதிப்படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அரசு விதிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி நாம்ஸ், அதாவது 36,900 வரும்னு நினைக்கிறேன். அந்த சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்காக இருக்கும். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு அலவன்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஹை லெவலில் சம்பளம் வரும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் கம்மின்னு வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறாங்க. எந்த ஒரு ஜாபுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா இது போடும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் வரும். அதனால எந்த ஒரு ஜாப்பாக இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க. இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறதுக்கு லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் என்ன, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கு நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ போகலான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் விண்ணப்பிக்க தேவையில்ல, நீங்கள் டேரெக்டாக 12/11/2025 வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக நான் சொல்லக்கூடிய அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போய் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது என்ன கொண்டு போகணும், ஒரு செட்டு ரெசியூமே. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெசியூம் கொண்டு போகணும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ, உங்களுடைய ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ரெசியூமில் இருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th 12th mark sheet, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி, எம்எஸ்சி, பிஎட்டு, அதோட degree certificate, mark sheet, overall mark sheet எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமையும் கொடுப்பாங்க. இதர சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு, அதே மாதிரி வேறு ஏதாவது கோர்ஸ் இந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்களா அந்த சர்டிஃபிகேட், இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அடிப்படையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த அட்ரஸுக்கு போகணும்னா ஏவி மேல்நிலைப்பள்ளி, நல்லா நோட் பண்ணிங்க, ஏவி மேல்நிலைப்பள்ளி, 23 கதிரேசன் கோவில் ரோடு, கோவில்பட்டி 628502. இந்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி வந்திருக்குது.
மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க, செயலர் ஏவி மேல்நிலைப்பள்ளி, 23 கதிரேசன் கோவில் ரோடு, கோவில்பட்டி 628502 பின்கோடு. இந்த அட்ரஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. யாராவது பக்கத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக போய் கூட நீங்கள் என்ன ஏதுன்னு நீங்கள் கேட்டுக்கலாம். அடுத்து நாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக ஸ்கூல் நாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். இந்த ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தான் கேட்டிருக்காங்க. இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதில் கேட்டிருக்காங்கன்னா பிசிக்ஸ் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 3 வேகன்சி இருக்குது. இதில் 3 வேகன்சியும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த பிசிக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக நீங்கள் எம்எஸ்சி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கொடுக்க கிடையாது. நீங்கள் எல்லா கம்யூனிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஃபீமேல் ஒன்லின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே மென்ஷன் பண்ணிட்டாங்க. அடுத்து இன்னொரு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா லைப்ரரியனை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த லைப்ரரியனுக்கு என்ன குவாலிஃபிகேஷனா அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருந்தீங்களா ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் கொடுக்கறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா இங்கிலீஷ், ஸ்போக்கன் இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொடுக்கறதுக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேணும். இந்த மாதிரி கேண்டிடேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நாங்கள் ரிக்குவயர்மெண்ட் பண்ணுறோம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. நீங்கள் இமெயிலே அனுப்பலாம், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்பலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் தான். நீங்கள் போஸ்ட் கூட செலவாகும், நீங்கள் உங்களுடைய வீட்டிலேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இமெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த இமெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இமெயிலில் என்ன சென்ட் பண்ணணும்னா உங்களுடைய ரெசியூமே ப்ளஸ் அந்த ரெசியூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வைக்கிற மாதிரி உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெசியூமிலே சொல்லிடுவீங்க. அதை ஒன்று நீங்கள் அனுப்புனா போதும். அதை பார்த்துட்டு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்களா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கூப்பிடலான்னு தோணுச்சுன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுவாங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி. அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு போய் அட்டன் பண்ணிக்கலாம். இமெயில் ஐடி பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா vedanikitan@gmail.com சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இமெயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்க, இந்த ஸ்கூலோடைய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா Veda Nikethan matric higher secondary school, 23/1 VC Ramalingam street, Arcot. ஆற்காட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 632503 இந்த பின்கோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறேன். 9361710577, 9361710577. நல்லா நோட் பண்ணிங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த ஜாப்க்கு முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கக்கூடிய லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் மென்ஷன் பண்ண கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ போகலாம். இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணி காலையில் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 9லேருந்து ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா 5 மணி வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் ஸ்கூலுக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்யர்மெண்ட் எப்போ முடியுதோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால் யார் முன்னாடி போய் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஜாப் வாங்குறீங்களோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீச்சர் ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறீங்க. அதுக்கு எப்படி இருக்குன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு போனீங்களா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரின்சிபல் இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. பிரின்சிபலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரினா உங்களுடைய பேசிக் நாலேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. கேட்டுட்டு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற மாதிரி இருக்காங்களா அப்படின்னு தான் அவங்க பார்ப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு அடுத்த ரவுண்ட் என்னன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட கூட்டிகிட்டு போய் ஏதாவது ஒரு டாபிக் கொடுத்து அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுக்கிற சொல்லுவாங்க. அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுக்க சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புரியும்படி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எடுக்கணும். ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா சில டைமில் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாபிக் கொடுத்து இந்த டாபிக் தான் எடுக்கணும்பாங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களே ஒரு டாபிக் சூஸ் பண்ணி இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுங்க, பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரியும்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறீங்களா என்னன்னு செக் பண்ணுறோன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சதுக்கு இன்றைக்கு முடிச்சது அப்புறமேட்டுக்கு நீங்கள் போங்க உங்களுக்கு கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த கிளாஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தீங்களோ அந்த கிளாஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக் கேட்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எடுத்தாங்க, புரியுதா உங்களுக்கு, புரியலையா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. அந்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்க அதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரெக்யர்மெண்ட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூல்லையும் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல் எல்லாமே இதுதான் நடக்குது. கவர்மெண்ட் ஸ்கூலில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்மாஸ்டர் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து எடுக்கிறது. இது மாதிரி நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வேலைவாய்ப்பாக இருக்கட்டும், இல்லம் தேடி கல்வி, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இதுக்கு ரிலேட்டடான ஜாப்லாம் வந்தால் நாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு இருக்கோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்களா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட்டாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.